அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. செம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எதில் செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. வீட்டை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். யார் வேணாலும் செஞ்சிடலாம், சின்ன பசங்க கூட செஞ்சிடலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதுக்கு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை பாகு செய்ய போகிறோம், அதுக்காக தான். சர்க்கரை பாகு வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா குலாப் ஜாமுக்கெலாம் இப்போ இல்லையா பிசுக்கு போதும், அந்த பதம் போதும் நமக்கு. இதில் நான் கலர் சேர்க்க போகிறேன். எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேங்க. கலர் சேர்க்கறது ஆப்ஷனல் தான், ஆனால் கலர் சேர்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே கலர் சேர்க்க விருப்பம்னா மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக எல்லோ கலர் மட்டும் சேர்த்துருக்கேன். பிசுக்கு பதம் வரட்டும், நம்ம பார்க்கலாம். பிசுக்கு பதம் வந்துருச்சு, நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது இதில் நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. நான் ஏலக்காய் தூள் சேர்க்காம எசன்ஸ் சேர்க்க போகிறேன். அது என்ன எசன்ஸ் சேர்க்க போகிறேன்றதை இப்போ காமிக்கிறேன். இப்போது கரெக்டாக செக் பண்ணியாச்சு, பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ரசமலாய் எசன்ஸ் சேர்க்குறேங்க. இது சேர்க்குறேன். ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் சேர்த்தா போதும். இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை, நம்ம ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துடலாம். இந்த சிரப்பை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து கால் கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். பால் பவுடர்லாம் பால் ஆடை கூட எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பாதாம் முந்திரி ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். இது காஞ்ச தேங்காய் தான், கடைகளில் கிடைக்கும். இதுலாம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட எடுத்துக்கலாம். அதை வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடணும். கால் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு பால் கூட நான் சேர்க்கல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்த பால்லே கொஞ்சம் மிச்சம் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு மிச்சம் இருக்குது. கலந்து வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவே பால் கொஞ்சம் இழுத்துக்கும். ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா அது டைட் ஆயிரும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ ப்ரெட் எடுத்திருக்கேங்க. ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி கிளாஸ் வச்சு ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கட் இருந்துச்சா கட்டர் வச்சு கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கிளாஸ் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ப்ரெட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதோட சின்ன சைஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ரெண்டு ப்ரெட் துண்டு எடுத்திருக்கேன். ஒரு ப்ரெட் துண்டில் நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இது பாருங்கள், இப்போ திக்காயிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு ப்ரெட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஃபில்லிங்காக நம்ம வைக்க போகிறோம்.
கொஞ்சம் பரப்பி வச்சாச்சு. இப்போது இன்னொரு ப்ரெட் சைஸை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம், ரெண்டும் ஒட்டிக்கணும், அந்தளவுக்கு போதும். இப்போ நம்ம சுகர் சிரப் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் ப்ரெட்டை வந்து முக்கணும். சூட்டில் மட்டும்தான் கரெக்டாக வராதுங்க. இப்படி நல்லா முக்கிடலாம். எக்ஸ்ட்ராஸில் அதிலே வழிஞ்சிரும். இதை அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு பிளேட்டில் டெசிகேட் கோகோனட் போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி கோட் பண்ணிக்கலாம். இது பார்க்கும்போது அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான். கோட் பண்ணியாச்சு. இப்படி எல்லா ப்ரெட்லேயுமே நான் கோட் பண்ணி வச்சுட்டேன். இதில் மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வைக்கிறேங்க. இது எல்லாமே ஆப்ஷனல் தான். இது மேலே பிஸ்தாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்கோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேரும் பண்ணிடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.